ஈரோட்டில் முன்விரோதம் காரணமாக இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்ய கோரி உடலை பிரேத பரிசோதனைக்கு கொண்டு செல்ல எதிர்ப்பு தெரிவித்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்போம். சதாசிவம், வணக்கம். போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உறவினர்கள் என்ன சொல்றாங்க? அங்க களம் எப்படி இருக்கிறது சதாசிவம்?
நிச்சயமாக வணக்கம். ஈரோடு மாவட்டம் மலையம்பாளையம் அருகே உள்ள முனியப்பம் பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ஹரிஷ். கட்டிட மேற்பார்வையாளராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த ஏசி மெக்கானிக்காக வேலை பார்த்து வரும் வெள்ளிங்கிரி ஆகிய இருவருக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு ஹரிஷ் பெட்ரோல் போடுவதற்காக தனது நண்பர் கௌதம் என்பவருடன் சென்றபோது வழியில் உள்ள தோட்டத்து பகுதியில் வெள்ளிங்கிரி மற்றும் ஹரிஷ் சகோதரர் இருப்பதை பார்த்து சகோதரர் அன்பரசிடம் ஹரிஷ் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது வெள்ளிங்கிரி முன்விரோதம் காரணமாக ஹரிஷிடம் தகராறில் ஈடுபட்டார். இதையடுத்து ஹரிஷ் தனது நண்பர் கௌதம் இருசக்கர வாகனத்தில் ஏற முயன்ற போது பின்னால் இருந்த வெள்ளிங்கிரி மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஹரிஷின் கழுத்து பகுதியில் குத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் உடனடியாக படுகாயமடைந்த ஹரிஷை அவரது நண்பர் கௌதம் ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சேர்ந்த போது அவரை பரிசோதித்ததில் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து மலையம்பாளையம் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் ஹரிஷின் கொலை முன்விரோதம் காரணமாக நடந்ததாகவும் காதல் விவகாரம் என்று கூறப்படுகிறது. இது குறித்து வெள்ளிங்கிரி உட்பட நால்வர் மீது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதனால் அவர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அரசு மருத்துவமனை முன்பு 100க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் போது மலையம்பாளையம் காவல் ஆய்வாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், தொடர்ந்து இந்த கொலை சம்பவத்திற்கு காரணமான வெள்ளிங்கிரி உட்பட நால்வர் மீது உடனடியாக போலீசார் கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் பிரேதத்தை ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையிலே பிரேத பரிசோதனை செய்து வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி வருகின்றனர். இதனை அடுத்து ஏடிஎஸ்பி ராஜா தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தை கைவிடுவதாக தெரியவில்லை. இதையடுத்து அடுத்த கட்டமாக போலீசார் தரப்பிலிருந்து கைது செய்வதற்கான ஆயத்த பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
கள நிலவரங்களுக்கு நன்றி சதாசிவம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.